உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? வாழ்ந்தால் வாயில் அடித்துக் கொள்வார்கள், செத்தால் நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். அது மாதிரி எல்லாம் வேண்டாம், ஓகேங்களா? ஒருத்தன் வந்து பொழைச்சி ஒரு லெவலுக்கு வரானா அவனோட உழைப்பை பாராட்டுங்க, அதை விட்டுட்டு பொறாமப்படாதீங்க, ஓகேங்களா? மாரி செல்வராஜ் அவர்களை பற்றி இரண்டு வரிகளில் பேசி முடிக்கிறேன். சின்ன ஒரு டைரக்டர் எப்படிலாம் வர்றாங்க அப்படின்ட்டு அது உள்ளர போலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் டைரக்டர்கள்லாம் இருக்காங்க, வாஸ்தவமான பேச்சு தான். அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் வாழை மாரி செல்வராஜ் அற்புதமான ஒரு படம் பண்ணியிருக்காரு மக்களுக்கு. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல எவ்வளவு பெரிய கடினம்ட்டு டைரக்டரா வரவங்களுக்கு தான் தெரியும். சோ இதை ஏன் சொல்ல வரேன்னா, சின்ன விஷயம் தான். அவரு படம் எடுத்திருக்காரு, முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் டிக்கெட் கொடுத்து படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்க. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் வேர்ல்டு. இதை விட்டுட்டு அவர் ஜாதியில எடுத்திருக்காரு, இந்த ஜாதி படம் எடுத்திருக்காரு, அந்த ஜாதி படம் எடுத்திருக்காருன்னு ஏன் கன்ஃபியூஸ் பண்ணி எல்லாரையும் குழப்புறீங்க, ஓகேங்களா? இது சினிமா, ஜாதி இல்லாத சினிமா கிடையாது. நிறைய ஜாதியை வச்சு சரத்குமார் படம் எல்லாம் வந்திருக்கு, ஓகேங்களா? அதெல்லாம் விட்டுட்டு மாரி செல்வராஜ் என்ற கேரக்டர் ஒரு ஜாதியை பத்தி எடுத்திருக்காரு அப்படின்னு நிறைய பொலிட்டிக்கல் பீப்புளும் சரி புதான ஆட்களும் தேவையில்லாத உள்ள நுழைச்சி ஒரு கான்செப்டை உருவாக்காதீங்க, ஓகேங்களா? டைரக்டருக்கு நல்ல கதை கிடைச்சிருக்கு, அதை உருவாக்குறது தான் மிகப்பெரிய கடினம். அவ்வளவு அழகா மேக் பண்ணி சொல்லி கொடுத்து, அதாவது ஒரு டைரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட வந்து திட்டுறாங்க அடிக்கிறாங்கன்னா எஃபர்ட் போடுறாரு. ஒரு குடும்பம் ஃபேமிலியா ஒர்க் பண்ணணும், ஓகேங்களா? சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலி, எல்லாரும் ஒன்னா ஒர்க் பண்ணாதான் அதோட அவுட்புட் நல்லா வரும். தேவையில்லாத ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுக்கிறாருன்னா புலம்பாதீங்க, தப்பு குறைகள் சொல்லாதீங்க. இது நடுவுல வேற மீடியாக்கள் நடுவுல சில சேனல்ஸ்கள் மைக்கை வச்சுட்டு படம் எப்படி இருக்கு சார், நல்லா இருக்கா சார், அவன் அவன் ஒருத்தன் அசிங்கமா திட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் ராங். இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்க யூடியூப்ல போடாதீங்க, ஓகேங்களா? படம் நல்லா இருந்தா பாருங்க, ஒரு one and half hour entertainment பார்த்துட்டு வந்துருங்க. இதை போய் ஒரு குறையா எடுத்து சொல்லிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அவரு டைரக்டர், அவரு படம் பண்றாரு, அவரு சம்பாரிச்சிட்டு அவரு நல்லா இருக்க போறாரு. மக்கள் நம்ம ஏன் இதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கணும்? பட் இந்த ஜாதியை மெயின்டா வச்சு இருக்கிறவங்களை கன்ஃபியூஸ் பண்ண வேணாம்.